நம்முடைய உடலுக்குள் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்முடைய உடல் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். அதற்கான அறிகுறிகள் வேண்டுமானால் நமக்கு புரியாமல் இருக்கலாமே ஒழிய நம்முடைய உடலில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் நீண்ட நேரமாக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறோம் என்றால் தொண்டை வறட்சி ஏற்படும், உதடு வறண்டு போகும், நாக்கு வறட்சியாக இருக்கும், லேசான தலைவலியும் இருக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் நம்முடைய உடலுக்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது என்று அர்த்தம். இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இது போன்ற உடலில் மற்ற எல்லா விதமான தேவைகளையும் நம்முடைய உடல் வெளிக்காட்டிவிடும். அது அந்த மாதிரியான தேவைகளாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த இன்பத்தின் தேவையும் நம்முடைய உடல் வெளிப்படுத்திவிடும். பொதுவாக ஆண்களுக்கு பாலியல் இச்சை உண்டாகிறது பொழுது அவருடைய பிறப்புறுப்பின் விரைப்புத்தன்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவே பெண்களுக்கு உண்டாகும் பாலியல் இச்சையை நம்மால் வெளியில் தெரிந்து கொள்ள முடியாது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் பெண்களுடைய பாலியல் இச்சையும் அது நிறைவுறாமல் போனால் அவர்களுக்கு என்னென்ன ஓட்டங்கள் இருக்கும் என்பது பற்றியும் அவர்களுடைய உடலில் மூலமே நம்மால் உணர்ந்து கொள்ளவும் முடியும். அப்படி பெண்களுக்கு இருக்கும் பாலியல் தேவையை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? பொதுவாக நாம் இது போன்ற அறிகுறிகளை பெரிதாக கண்டு கொள்வதில்லை. பாலியல் தேவை பெண்ணுக்கு ஏற்படுகிற பொழுது அவர்களுடைய நடத்தைகளில் மாற்றங்கள் ஏற்படும். தூக்கமின்மை, தன்னம்பிக்கை குறைவாக காணப்படுவார்கள். இது போன்ற சில அறிகுறிகளை வைத்து பெண்ணுக்கு இருக்கும் பாலியல் தேவையும் அது நிறைவேறாவிட்டால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதையும் பார்ப்போம். பாலியல் இச்சை அதிகமாகி அது நிறைவேறாமல் இருக்கிற பெண்கள் இரவு நேரங்களில் தூக்கமின்மையால் அவதைப்படுவார்கள். பாலியல் நடவடிக்கை என்பது ஒரு இயற்கையான தூண்டுதல். பாலியல் தேவை உண்டாகிற பொழுது ஆக்சிடோசின் என்னும் ஹார்மோன் சுரப்பு ஏற்படும். அது அவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்து இன்பத்தின் உச்சையும் அடைவார்கள். ஒருவேளை அவர்களால் உச்சத்தை எட்ட முடியாத போது அது அவர்களுடைய தூக்கத்தையே கெடுத்துவிடும். நீண்ட நாட்களாக உடலுறவில் ஈடுபடாமல் தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொள்ளாத பெண்கள் அவர்களுடைய சர்மத்தின் இளமை பொலிவையும் இழந்து விடுவார்கள். ஏனென்றால் பாலியல் உறவின் ஈடுபாட்டால் உற்பத்தியாகிற கொலாஜன் குறைவாக உற்பத்தி ஆவதே இதற்கு காரணம். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் சர்மம் மென்மையாகவும் பட்டு போலவும் இருப்பதற்கு இந்த கொலாஜன் உற்பத்தி தான் காரணம். உங்களுடைய உடலில் பாலியல் தேவைகளை வெளியில் உங்களுக்கு உணர்த்துவதற்கு புரோஹெஸ்டரோன் என்னும் ஹார்மோன் சுரந்து முகத்தில் பருக்களை காட்டிக் கொடுக்கும். பொதுவாக உறவில் ஈடுபடுகிற பொழுது மார்பு பகுதி மற்றும் தொடை பகுதிகள் வலிமையடையும். வெளியில் செல்லுதல், பொது விஷயங்களின் மீதான ஈடுபாடு, அடுத்தவர்களுடன் இருக்கின்ற உறவுகளை மேம்படுத்தாமல் ஆகிய எல்லாவற்றிலும் ஆர்வம் குறைந்துவிடும். தன்னைத்தானே தனிமைப்படுத்தியும் கொள்வார்கள். ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ஆக்சிடோசின் ஆகிய ஹார்மோன்களின் உற்பத்தியினால் பெண்களுக்கு பாலியல் இச்சை அதிகரிக்கும். அது நிறைவுறாமல் போகிற பொழுது தலைவலி போன்ற உடலியல் மாற்றங்களும் உண்டாகும். இது ஹார்மோன்களால் உடலில் ஏற்படுகிறது. அதனால் அதிக வலி நிவாரணிகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், மாத்திரைகளை சாப்பிடுவார்கள்.
போதிய உடலுறவு இல்லாமையால் வைரஸ்களை தாக்கும் எதிர்ப்பு சக்தியை உடல் 30% அளவுக்கு இழந்து விடுகிறது. அதனால் பொதுவாக நிரந்தரமாகவோ பெண்கள் உடலில் வலிமை இல்லாமல் எப்போதும் நோயாளியைப் போலவே ஆகிவிடுகிறார்கள். உடலுறவினால் இரத்தத்துக்கு போதிய ஆக்சிஜன் உற்பத்தி செய்கிறது ஹார்மோன். இது மூளைக்கும் சரியான அளவில் ஆக்சிஜனை கடத்தும். ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். நிறைய புதிதாக யோசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் என அனைத்தையுமே குறைய ஆரம்பித்துவிடும். அத்தகைய செக்ஸ் தேவை நிறைவேறாமல் இருக்கும் போது இயல்பாகவே மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவும் குறைந்து ஞாபக மறதியும் உண்டாகிவிடும். உடல் தேவை நிறைவேறாத பொழுது மனம் விரக்தி நிலைக்கு போய் தங்களை தாங்களே லேசாக நினைத்து தன்னம்பிக்கையும் இழந்து விடுகிறார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.